பிள்ளைகளே, இன்று நான் உங்களுக்கு சுவையான ஒரு சிறிய ரகசியத்தை சொல்கிறேன். நம்மை எல்லாருக்கும் பிடித்த பாணிபூரி எப்படி உருவானது தெரியுமா? ஒரு நாள் ஒரு அமைதியான சமையலறையில் மாவை சிறிது சிரித்தது போல வட்டமாக உருண்டது. அது தன்னை ஒரு சிறிய பந்தாக மாற்றிக்கொண்ட போது எண்ணெய் போனதும் புட்டுப் போல பூரிப்பாக உயர்ந்தது. அந்த நொடி ஒரு புதிய சுவையின் விதை முளைத்தது. அதே சமயம் ஒரு பானிக் கலவை புளிப்பும் இனிப்பும் காரமும் சேர்ந்து மெதுவாக மணம் வீசியது. அந்த கலவை அத்தனை குளிர்ச்சியாக இருந்தது. அதை பார்த்தாலே நாக்கு துள்ளி மகிழ்ந்து போகும். பூரியும் பனியும் சந்திப்ப அந்த தருணம் அது ஒரு மந்திரத்தைப் போல இருந்தது. ஒரு பக்கம் பொன்னிற புட்டு, மறுபக்கம் குளிர்ந்த பானி, இரண்டும் சேர்ந்ததும் சுவை என்னும் உலகில் ஒரு சிறிய திருவிழா ஆரம்பமானது. இவ்விதம் பிள்ளைகளே, பானிபூரி உருவானது.